வாங்க நம்ம போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இவரு மீன் பிடித்தார்களா இல்லையா? வாங்க போய் சரி வாங்க. ஐயோ பிடிச்சாச்சு. அடுத்து இன்னொரு கிட்ட போவோம் வாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு கைஸ். மணி ஒன்றரை ஆகுது.
எதுனாண்ணா?
இங்கே இருக்கீங்களா?
ஆ, எந்த எங்க இருக்கீங்க வீடு?
இங்கே ரோடு வரணும்.
சரி, எத்தனை அப்படிலாம்
கம்பராஜ் பாறல்ல.
அது வீந்துனே இருக்குண்ணா, அப்படியே போட்டு தான் திரும்ப
எதனா கவர் இருந்துச்சுன்னா வச்சுக்கோ. ஏய் கவர் எடுத்துனா.
வீந்துனே இருக்காது.
ஏய் வீட்டாண்ட போய் வர.
இன்னைக்கு பிடிச்ச மீனை இன்னொரு மீனவர் வந்தார். இங்கே பாருங்க கைஸ், இந்த டேமில் இப்போ எவ்வளோ தண்ணி போகுது. ஒன் எயிட் டூ ஆற்காடு ரோடு இது.
போனு.
சார் அடுத்த வீடியோவில் பிளாட்டினா மைலேஜ் டெஸ்ட் அந்த வீடியோவில் பார்ப்போம். அவ்வளோதான் கைஸ், அவங்களுக்கும் பாய் சொல்லிடலாம். அவர்கிட்ட கொடுத்துருவோம். சமன் பாய் சொல்லிடு. Hello guys, welcome to Syman vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அணைக்கட்டில் இங்கே மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம பசங்க எல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கான எல்லா பொருளையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு அணையை உருவாக்குறாங்க. ஏன்னா அங்கேருந்து மீன் வரும். அங்கே டேம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து மீன் வரும். இங்கே மீனில் அந்த தண்ணியில் அப்படியே வரும்போது இங்கே கல்லணை ஏன் போட்டிருக்காங்கன்னா இங்கே வந்து நின்றுடும் மீன். இவங்க வந்து வில்லேஜ் புத்திசாலிங்கள் இவங்க பேர். இவர் தோனி மாதிரி போஸ்ட் கொடுக்குறேன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு அணையை உருவாக்குறாங்க. ஏன்னா அங்கேருந்து மீன் வரும். அங்கே டேம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து மீன் வரும். இங்கே மீனில் அந்த தண்ணியில் அப்படியே வரும்போது இங்கே கல்லணை ஏன் போட்டிருக்காங்கன்னா இங்கே வந்து நின்றுடும் மீன். இவங்க வந்து வில்லேஜ் புத்திசாலிங்கள் இவங்க பேர். இவர் தோனி மாதிரி போஸ்ட் கொடுக்குறேன்ற பேரில் ஏதோ ஜோக் பண்ணிகிட்ருக்காரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவ்வளோதான், இப்போ மீன் வேட்டையை தொடங்கிட்டாங்க கைஸ். இவர் ப்ளூ டிஷர்ட் பேர் வந்து விக்கி. அவர் பின்னாடி யாரோ கை வச்சுக்கிறாங்க போல், கை ரேகை அப்படி தெரியுது. அவரு தான் சைமன். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் மீன் பிடிப்பார். மற்ற நாள்லாம் யூடியூப்பில் எப்படி மீன் பிடிக்கணும்னு பா பார்ப்பார்.
ஆனால் மீன் மீன் வேட்டை தொடங்கி உள்ளது கைஸ். ஐயோ, ஒரு மீன் குதிச்சிச்சு கைஸ். என்னடா, அருமை அருமை அருமையான போட்டி. மீன் பிடித்தார்களா இல்லையா? வாங்க போய் பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு. இல்லைங்க, எங்க போய் பார்ப்போம்.
நிற்கிறா.
விட்டுட்டதா இது
சரி விட்டுரு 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 அப்படியே விட்டுரு.
ஏமாற்றம் கைஸ், எல்லாம் குட்டி குட்டி மீனாக மாட்டியிருக்கு.
ஏன் போட்டோடா சரி
சரி வாங்க கைஸ், இவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்கன்ட்டு நம்ம டைம் லேப்ஸில் பார்ப்போம். கேமராமேன் டைம் லேப்ஸ்க்கு போங்க. அவ்வளோதான் கைஸ், இப்போ செகண்ட் அட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இவங்க மீன் பிடிப்பாங்களா மாட்டாங்களா? இவருக்கு ஏதோ மீன் மாட்டிக்கிச்சு போல். சாய் சாயின்றாரு. சாய் இவர் என்ன பண்ணுறாருங்க? அவர் அதே எங்கே மண் தோண்டினுக்கிறாரு. வாங்க நம்ம இவரை பார்ப்போம். செகண்ட் அட்டம் கைஸ், மீன் மாட்டுமா மாட்டாதா? வாங்க பார்ப்போம்.
எங்கடா வாழையே ஒரு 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 மீன் பிடிக்க முடியாதா?
இவருக்கு மீனும் பிடிக்க தெரில, மானும் பிடிக்க தெரில.
உள்ள வந்து போச்சு.
ஆனால் கேட்டால் மீனவர் மீனவர்னு மட்டும் சொல்கிறாரு. இவர் ரொம்ப நேரமாக இவர் என்ன பண்ணுறாரு? என்ன மீன் தேடுறாரா இல்லை ஒரு கையிலே பிடிப்பாரா மீனை? ரொம்ப நேரமாக நானும் பார்க்குறேன், தனியாக சுற்றினுக்கிறாரு. தோனி ஃபேன்ஸ்னாவே அப்படி தான் போல். விராட் கோலி ஃபேன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், லைக் பண்ணுங்கள் கைஸ். என்ன பண்ணுறாரு இப்போ? ஏதோ வித்தை காட்ட போகிறாரு. ஆ, மாலை ஏறிட்டாரு கைஸ். அங்கே வேறு ரொம்ப வழுக்கும். என்ன பண்ண போகிறாரு? விடுங்க, அவர் ஏதோ பண்ணிட்டோம். இவர் இன்னும் ரொம்ப நேரமாக ஏதோ பறி ஒத்த மாதிரி தேடினே இருக்கிறார் தண்ணியில். ஒன்றும் கிடச்சா பாடு இல்லை. அடுத்து அவர் அங்கே என்னமோ பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? எங்கேயா ஒதுக்க போகிறோமா இடம் எதனா இருக்குதான்னு வேடிக்கை பார்க்குறாரு. ஐயோ, இவர் கல்லை தடிக்கிறார் கைஸ். மீனை மீனை கொள்றாரு கைஸ். அட்டஜோ, வெறி கொண்டு அடிக்கிறாரு கைஸ். ஐயோ. சரி வாங்க கைஸ், இன்றைக்கி அவங்க மீன் பிடிக்கிற மாதிரி தெரியல. நம்ம போயிட்டு அவங்க கிட்ட எல்லாம் செல்ஃபி ரியாக்ஷன் பண்ணி பார்ப்போம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போகலாம்.
போறா என்ன வீடியோ எடுத்துன்னு?
தான் ஒருத்தர்கிட்ட நம்ம வீடியோ எடுத்தாச்சு, அடுத்து இன்னொருக்கிட்ட போவோம் வாங்க.
ஏய் என்னால் கவர் பண்ணாதடா. ஏய் சைலண்டா இருடா, என்னால கவர் பண்ணுற. அவர் எடுப்பு.
அவர் கவர் பண்ண, அவர் கவர் பண்ணுறேன். நான் அவங்களாம் டெலீட் பண்ணிவிடுவேன்.
இங்கே பாருங்க கைஸ், ஒருத்தர் வந்தார், குச்சை வச்சு அடிச்சாரு மீனை. குச்சாலே அடிச்சு மீனை பிடிக்கிறார் கைஸ். ஒரு மூட்டை ஃபுல்லாக மீனை தூக்கிட்டு போறாரு கைஸ். இவர் யாருங்க? நடுவில் நடுவில் தோனின்னு ஒருத்தர் வந்துடுறாரு. ஏங்க நவுருங்க, பெரிய ஆளாக இருப்பார் கைஸ் அவங்க. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் அடுத்த சிஎம் யாரா யார் அடுத்த சிஎம் ஆக போகிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிவிகேவா இல்லை டிஎம்கேவான்னு. நம்மளுக்கு டிவிகேவும் வேணாம், டிஎம்கேவும் வேணாம், நாடு ஒழுங்காக இருந்தால் போதும் கைஸ். வாங்க நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
என்ன லேட்
லேட்.
போதும்டா.
இங்கே என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இப்போ மீன் மாட்டோன்னு பார்த்தா ஒரு பாம்பு மாட்டிருக்கு கைஸ். அந்த பாம்பை இப்போ தான் அடிச்சு கொன்று போட்டோம். வாங்க அந்த பாம்பை போய் பார்க்கலாம். ஐயோ நல்ல வேலை கைஸ், யாருக்கும் எதுவும் ஆகலை.
செத்து போய்
மீன் வேற செத்து போயிருக்கு.
தூக்கி காட்டா பாம்ப.
இதோ கைஸ் பாம்பு. இப்போதான் கைஸ் அந்த பாம்பு கல்லால் அடிச்சு கொன்னோம். உயிரோடு இருக்கா செத்து போச்சா? கல்லெல்லாம் உள்ள பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு கைஸ். வேணாம் வேணாம், நம்ம இங்கேருந்து போயிடுவோம். பாம்புனா நம்மளுக்கு அலர்ஜி. இப்போ மீன் பிடிக்கிறது ஒரு கூட்டமே வந்திருக்காங்க கைஸ். அங்கே போய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம் வாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இயற்கையோ இயற்கை தான் கைஸ். அந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் டேமு, கிளைமேட்டே சில்லுன்னு இருக்குது. மணி ஒன்றரை ஆகுது மதியம். ஆனாலும் அப்படியே குளிருது கைஸ். இது காலையில் ஆறு மணி அஞ்சு மணி ஆன மாதிரி. எல்லா மீனவர்களும் வந்துட்டாங்க மீன் பிடிக்க. இன்னும் நம்ம கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் அவங்க என்ன மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு போய் பார்ப்போம்.
ஏன் மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை பே புண்டை.
ஹலோ, புரியல.
அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி நம்ம பிடிச்ச மீனெல்லாம் ஒருத்தர் கிவ் அவே பண்ண போகிறோம்.
நைட்டு
இவர் தான் கிவ்அவேவோட வின்னரு.
இவன் போச்சு, இப்பதான் போச்சு.
ஏன்டா
அங்கே வேணா எடுத்து எடுத்துக்கோ, சும்மா தான் விட போறது.
சும்மா விடுறீங்களா? எடுத்துட்டுமா?
அவ்வளோதான் கைஸ், நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி.
மாட்டுனா எங்க இப்போ எங்க போயிடுவீங்களா? டிரைவரா இங்கே இருப்பீங்களா?
ஏன்னா இந்த மீனை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல.
மாட்டே சொல்கிறேண்ணா. மாட்டுமா எல்லாம் ஓட்ட ஓட்ட ஓட்டமாக ஓடுது.
வலை வேணும் பிடிக்கிறதுக்கு.
வலை வீட்டில் இருக்குது. வலை இருந்தா ரெண்டு கண்ணு மூணு கண்ணு வலை இருந்தா
வலை இருந்தா தேவையில்லை, அசால்ட்டா அங்கே மடை கட்டி வச்சுக்கிறோம்.
கட்டி வச்சுக்கிறீங்களா?
ம் வலை இல்லை இதில் பிடிக்க முடியல.
வலை எடுத்து வரட்டுமா? வலை இருக்குதா? வலை இருக்குது. இப்போ என்ன வலைண்ணா? இது விட பெரிய வலைலாம் இருக்குது. கொசு வலையா? கொசு வலை இல்லைப்பா. எத்தனை அப்படி இல்லாம கண்ணு வலை தாங்க.
கண்ணு கண்ணு வலை
எத்தனைண்ணா? இங்கே இருப்பீங்களா?
எது நான் புதுசாக அங்கே மீன் நீங்களே இங்கே
ஆ, எங்கே எங்கே இருக்கீங்க வீடு? இங்கே ரோடு வரேன் நான். சரி, எத்தனை அப்படிலாம் கம்பராஜ் போகிறேன்ல.
எது மீன் நீங்களே எடுத்துக்கணும்.
அது வீந்துனே இருக்கண்ணா. அப்படியே போட்டு தான் திரும்ப.
எதனா கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோ. ஏய் கவர் எடுத்துனா.
வீந்துனே இருக்காது.
அதான் கைஸ், இன்னைக்கு மீன் வேட்டை முடிஞ்சது. இன்னைக்கு பிடிச்ச மீனை இன்னொரு மீனவர் வந்தார், அவங்களுக்கு கிவ் பண்ணிட்டோம். ஓ நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு, வாங்க போவோம். அவர் பொருள்லாம் ரெடி பண்ணுறாரு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். இங்கே வேறு ரொம்ப வழுக்குது கைஸ், நடந்து போகிறதுக்கே கஷ்டமாகுது. இங்கே டிஎம்கே காரங்க என்ன கொஞ்சம் எங்கள் வழி நடந்து நடந்து போகிற மாதிரி ஒரு வழி பாதை போட்டால் நல்லாயிருக்கும். இவர் என்ன எங்கள் வாயை பொறந்துட்டு பார்க்குறாருன்னா, நமக்கு மட்டும் மீன் மாட்ட மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு எல்லாம் மீன் மாட்டுதே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தில் பார்க்குறாரு. அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி ஒரு கண்டென்ட்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்த வீடியோ சண்டே தான் எடுத்து நம்ம அப்லோட் பண்ணோம். இந்த வண்டியும் அந்த வண்டியும் மைலேஜ் டெஸ்ட் பண்ண போகிறோம். இன்னொரு வண்டி சென்னையில் இருக்குது, வரும் ஊருக்கு. அதை வச்சு மைலேஜ் டெஸ்ட் பண்ணி நம்ம எந்த வண்டி அதிகமாக கிலோமீட்டர் தருதுன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் முன்ன எடுக்கிற குடுறா, நீ நல்லா வந்துக்கிற.
ஷூ அப்போ விட்டு போனோம் கைஸ், ஷூ இங்கே இருக்குது, இதுவும் திருட்டு போல ஷூலாம்.
எல்லாரும் எடுக்கிற. பேண்ட் பாரு கீழே எப்படி
இவர் என்ன சிரிக்கிறாருன்னு தெரியல, ஆனால் ஒன்றா பல்ல காட்டின்னு சிரிச்சுன்னு இருப்பார். ஆனால் நம்ம போவோம்.
உன் பேண்ட் பாரு எப்படி இருக்குது கீழே.
அவ்வளோதான் கைஸ்.
ஷூ கையில தூக்கினாயா?
ஆமாம், வேறு எதாவது தூக்குவாங்க.
டேய் போடுறா ஷூலாம்.
ஏய் காலைல மண்ணு மண்ணாகுறா.
ஐயோ சீக்கிரம் வாடாப்பா, ஓடி போடலாம். அங்க எங்கன்னா வலை எடுத்துன்னு வந்துருக்குறாங்க.
அவ்வளோதான் கைஸ், இதான் area one eight two Arcot road இது.
போனு.
தான் கைஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். இதோட அடுத்த வீடியோவில் பிளாட்டினா மைலேஜ் டெஸ்ட் அந்த வீடியோவில் பார்ப்போம். பை. அவ்வளோதான் கைஸ், அவங்களுக்கும் பாய் சொல்லிடலாம். பாய். கேமரா அவர்கிட்ட கொடுத்துருவோம். சமான் இந்த கேமரா பாய் சொல்லிடு. இந்தா கேமரா அப்படியா? இந்தா ஃபோனு, சாரி கேமரா.